அஸ்ஸலாமு அலைக்கும் வஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தைப் பற்றி பேசப்போகிறோம். வீட்டில் பர்கத், அதாவது ஆசீர்வாதம், அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் ஆகியவை குறைவதற்கு என்ன காரணங்கள்? குறிப்பாக வீட்டில் மனைவியின் சில செயல்கள் இதற்கு காரணமாக இருப்பது பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பேசுவோம். இது ஒரு பெண்ணை குறை கூறுவதற்கான முயற்சி அல்ல, மாறாக நம் வீடுகளில் அல்லாஹுவின் ஆசீர்வாதத்தை பராமரிக்க என்னென்ன கவனிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாகும். இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருவது வீடு என்பது சொர்க்கத்தை போன்ற ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்பதாகும். அங்கு அமைதி, அன்பு, ஆசீர்வாதம் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் சில சமயங்களில் நமது அறியாமையாலோ அல்லது கவனக்குறைவாலோ வீட்டில் பர்கத் குறைகிறது. மனைவியாக வீட்டின் இதயமும் ஆன்மாவுமாக இருக்கும் ஒரு பெண்ணுக்கு இந்த ஆசீர்வாதத்தை பராமரிப்பதில் பெரிய பங்கு உள்ளது. எனவே சில விஷயங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். முதல் விஷயம், அல்லாஹ்வுக்கு எதிராக கீழ்ப்படியாமை. அன்பு சகோதரிகளே, ஒரு வீட்டின் பர்கத் நிலைத்திருக்க வேண்டுமெனில் அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். மனைவியாக உங்கள் வாழ்க்கை அல்லாஹ்வின் பாதையில் இருக்க வேண்டும். உதாரணமாக, தொழுகையை தவறவிடுவது, குர்ஆன் ஓதுவதை கைவிடுவது அல்லது ஹராமான செயல்களில் ஈடுபடுவது, இவை அனைத்தும் வீட்டின் ஆசீர்வாதத்தை பாதிக்கும். ஒரு ஹதீஸில் புரோகிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், உங்கள் இறைவனை வணங்குங்கள், அவனது ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது பொழியும். எனவே உங்கள் அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹுவை மறக்காதீர்கள். இரண்டாவது விஷயம், கணவனுக்கு எதிராக கீழ்ப்படியாமை. இஸ்லாமில் கணவனுக்கு கீழ்ப்படிவது மிகவும் முக்கியமானது, அல்லாஹுவின் கீழ்ப்படியாமைக்கு எதிராக இல்லாத விஷயங்களில். புரோகிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், ஒரு பெண் தன் கணவனை மகிழ்ச்சிப்படுத்தினால் அல்லாஹ் அவளை மகிழ்ச்சிப்படுத்துவான். ஆனால் கணவனை புறக்கணிப்பது, அவனது தேவைகளை கவனிக்காமல் இருப்பது அல்லது அவனுக்கு மரியாதை காட்டாமல் இருப்பது, இவை வீட்டின் அமைதியை குலைக்கும். ஒரு மனைவியின் அன்பும் மரியாதையும் வீட்டின் சூழலை அழகாக்கும். மூன்றாவது, நன்றியின்மை. அல்லாஹ் நமக்கு அளித்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பது பர்கத்தை குறைக்கும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் உங்கள் ஆசீர்வாதங்களை பெருக்குவான். மனைவியாக உங்கள் கணவனின் கடின உழைப்பை, வீட்டின் வசதிகளை, அல்லாஹ் அளித்த எல்லா நன்மைகளையும் புறக்கணிக்காதீர்கள். புகார் கூறுவதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல பழகுங்கள். நான்காவது, வீட்டின் தூய்மையை புறக்கணிப்பது. இஸ்லாம் தூய்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்கிறது. புரோகிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், தூய்மை ஈமானின் பாதியாகும். வீட்டை கலைந்து போட்டு வைப்பது, சமையலறையையோ படுக்கையறையையோ சுத்தம் செய்யாமல் இருப்பது, இவை பர்கத்தை பாதிக்கும். ஒரு தூய்மையான வீடு மனதுக்கு அமைதியும் நிம்மதியும் தரும். எனவே வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் தூய்மையாக வைத்திருக்க கவனமிடுங்கள். ஐந்தாவது, நாவை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. ஒரு மனைவியின் வார்த்தைகள் வீட்டின் சூழலை பெரிய அளவில் பாதிக்கும்.
கோபத்தில் சாபமிடுவது, வதந்தி பேசுவது அல்லது மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது இவை அனைத்தும் வீட்டின் நேர்மறை ஆற்றலை அழிக்கும். குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, நல்ல வார்த்தை ஒரு தானமாகும். எனவே உங்கள் கணவனிடமும் குழந்தைகளிடமும் எப்போதும் அன்புடனும் மரியாதையுடனும் பேச முயற்சியுங்கள். ஆறாவது, தேவையற்ற செலவுகள். ஒரு மனைவி வீட்டின் பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் வீண் செலவை தடை செய்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் பணத்தை வீணாக செலவிடாதீர்கள். தேவையில்லாத பொருட்களை வாங்குவது, கணவனின் வருமானத்திற்கு மீறி செலவு செய்ய முயற்சிப்பது இவை வீட்டின் பொருளாதார பர்கத்தை குறைக்கும். மாறாக பட்ஜெட் தயாரித்து சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏழாவது, பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களிடம் மோசமாக நடந்து கொள்வது. ஒரு மனைவி தனது பெற்றோரிடமும் கணவனின் பெற்றோரிடமும் உறவினர்களிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை புறக்கணிப்பது, அவர்களிடம் மோசமாக பேசுவது இவை வீட்டின் ஆசீர்வாதத்தை பாதிக்கும். புரோகிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உறவு முறைகளை பேணுபவரின் வாழ்க்கையில் அல்லாஹ் ஆசீர்வாதத்தை பொழிவான். எனவே உறவினர்களிடம் அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுங்கள். எட்டாவது, துஆவின் பற்றாக்குறை. மனைவியாக உங்கள் வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் எப்போதும் துஆ செய்ய வேண்டும். துஆ வீட்டில் பர்கத்தை பெருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். புரோகிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், துஆ முஸ்லிமின் ஆயுதமாகும். காலையிலும் மாலையிலும் உங்கள் கணவனின் வெற்றிக்கும் குழந்தைகளின் நன்மைக்கும் வீட்டின் அமைதிக்கும் துஆ செய்ய மறக்காதீர்கள். இந்த விஷயங்களை சுருக்கமாக பார்ப்போம். அல்லாஹுவுக்கும் கணவனுக்கும் கீழ்ப்படிந்தவர்களாக இருங்கள், நன்றியுள்ள இதயத்தை பேணுங்கள், வீட்டை தூய்மையாக வைத்திருங்கள், நாவை கட்டுப்படுத்துங்கள், பொருளாதார ஒழுக்கத்தை பின்பற்றுங்கள், உறவினர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், எப்போதும் துஆவில் ஈடுபடுங்கள். இவை அனைத்தையும் செய்யும்போது அல்லாஹுவின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும் இன்ஷா அல்லாஹ். அன்பு சகோதரிகளே, இந்த விஷயம் ஒரு நினைவூட்டலாகும். நமது சிறிய மாற்றங்கள் வீட்டில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அல்லாஹ் நமது வீடுகளை சொர்க்கத்தைப் போல ஆக்கட்டும். கடைசியாக புரோகிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு வார்த்தையை நினைவு கூறுங்கள், உங்கள் வீட்டை உங்கள் சொர்க்கமாக்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் அவனது பாதையில் நடத்தட்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.